அண்ணன் சீமான் அண்ணன் வந்து சொல்றாரு, விஜய் வந்தா நான் கட்சியில சேர்த்துக்குவேன் சேர்த்துக்குவேன்னு சொன்னாரு. அப்ப நீ எம்ஜிஆர் ஒரு பக்கம் போட்டுன்னு அண்ணா ஒரு பக்கம் போட்டுன்னு டிஎம்கே ஆரம்பிச்சதும் ஏடிஎம்கே ஆரம்பிச்சதும் என்னது போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அவர் வந்து ஆட்சி அமைச்சிருவாரு? அமைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. எல்லாருமே சொல்றாங்களே எண்பத்தி எண்பத்தி எண்பது ஓட்டுன்றதுக்கு அவன் வேற மாதிரி எண்பத்தி நாலுன்றவனெல்லாம் அவரு இது வைக்கிறாரு.
இல்ல எம் எண்பத்தி நாலு.
அப்புறம் எப்படி தமிழ் மக்களுக்கு அவரு இது வரும்? இப்ப சீமான் அண்ணன் போனதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க இல்லையா? அவர் ஒன்னும் முழு அரசியல்வாதியாவே ஆகல, இன்னும் படம் தான் நினைச்சுக்கிறாரு. இப்ப வந்து கூட படத்தை தான் பத்தி பேசுறாரு தவிர வேற எதனா பத்தி பேசுறாரு அவரு.
இப்போ தவெக மாநாட்டில் நாற்பது பேர் இறந்துருக்காங்க. நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர், குழந்தைகளை ஒரு அஞ்சாறு பேர் இறந்துருக்காங்க. இப்போ நிறைய பேர் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசுறாங்க. அது இல்லாம விஜய் வந்து பிரச்சாரத்துல இப்ப என்ன சொன்னாருன்னா, உங்க வீட்டு ரேஷன் கார்டுல என் பேர் வேணும் இல்லாம இருக்கலாம், ஆனா உங்க குடும்பத்துல நானும் ஒருத்தன் தான் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா அதே விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க. இப்போ இந்த நாற்பது பேர் இறந்த பேர் வெளியே வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க குடும்பத்துல அவரு ஒருத்தர்னு சொன்னாரு, இறந்த உடனே நேரம் வீட்டுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எப்படி நான் பாக்குறீங்க இதை?
இதை எப்படி பாக்குறது உங்களுக்கு தெரியலீங்களா? அவர் வந்து அரசியல் இந்த செத்து நாற்பது பேர்ல அரசியல் தான் பண்றாரே தவிர அதுக்கான அவரு வந்து நேர்ல போய் பார்க்கல. இதை நம்ம எதனா கேட்டா தேவையில்லாத பேசுறானுங்க, தேவையில்லாத பேச்சு தான் பேசுறாங்களே தவிர ஒருத்தரும் கரெக்டான பேச்சு பேசல. ஆஹ் இந்த பக்கம் ஒருத்தர் பேசுறாரு, நாற்பது பேர் இப்ப செத்ததுக்கான இரங்கல் ஒருத்தர் தெரிவிக்கிறாரு. இப்போ வைக்க செந்தில் பாலாஜி அங்க போயிட்டாரு. அவர் எந்த ஊரு? கரூர் தானே.
லோக்கல் கரூர் தான்.
கரூர் தானே. பத்து நிமிஷத்துல போக மாட்டாரு அவர் ஊர்ல இருந்து. அவரு அந்த வழியில போக முடியாதுன்னு சொல்றாங்க. அவருக்கு தெரியாதா மாற்று வழி எங்க அங்க போகணும், எப்படி எப்படி போய் எந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேரணும்னு எப்படி அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியலையா?
இவரை பார்க்க தான் அந்த கூட்டம் கூட வந்து, ஆனா சம்பந்தப்பட்டவரே வரல. உடனடியே இறங்கி ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ள சென்னை தனி விமானம் முடிச்சு சென்னை போயிட்டாரு.
அண்ணன் சீமான் அண்ணன் வந்து சொல்றாரு, விஜய் வந்தா நான் கட்சியில சேர்த்துக்குவேன் சேர்த்துக்குவேன்னு சொன்னாரு. அப்புறம் திரும்ப அவரு ஏன் இவர் சேர்த்துக்கல இவர் திட்டுறாருன்னு கேட்டாக்கா அவரு என்னன்றாரு, அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் எதிர்த்து தான் எம்ஜிஆர் ஏடிஎம்கே டிஎம்கே எதிர்த்து தான் அவர் வந்து இது பண்றாரு. அப்படி இருக்கிறப்ப நீ எம்ஜிஆர் ஒரு பக்கம் போட்டுன்னு அண்ணா ஒரு பக்கம் போட்டுன்னு டிஎம்கே ஆரம்பிச்சதும் ஏடிஎம்கே ஆரம்பிச்சதும் என்னது போறீங்க? அன்னைக்கு சாராயம் வந்தது யாரால? எம்ஜிஆரால வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களே சேர்த்துனுக்கிறப்போ
இரு கட்சியுமே, ஏன்னா இரு கட்சி வந்தாலும் சாராயம் வந்து விற்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் சம பங்கு இருக்கு அதுல.
அப்படி இருக்கிறப்போ அவங்களே சேர்க்கிறப்போ சீமான் அண்ணாவை தேவையில்லாத பேசுறாங்க. இப்போ சீமான் அண்ணன் போனதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க இல்லையா? அப்படி இருக்கிறப்போ நம்ம என்ன பண்றோம், எந்த நோக்கத்துல பாக்குறது? இதவ இதவ இது அவர் போய் பார்த்து செந்தில் பாலாஜி பார்த்ததவே என்னன்றாங்க, இது அரசியல், அவங்க தான் பண்ணிக்குவாங்க, திட்ட விட்டமா இது குழந்தைங்கள கூட சாகடிக்குவாங்க, சாகடிக்கிறவங்க. ஆஹ்
இல்லை, ஏன்னா இப்போ இறந்துருப்பாங்க, நேர்ல வந்து ஒரு மருத்துவமனையில ஒரு எப்படி இருக்கீங்கன்னு விசாரிச்சுக்கலாம். இது வரைக்கும் அவர் வீட்டுல தான் பணியூர்ல இருக்காரு. வீடியோ மொத்தம் ஒரு நாலு நிமிஷம் வீடியோ பதிவு போட்டிருக்காரு, இந்த மாதிரி சிஎம் சார் இந்த மாதிரி ஏதாவது கோபமா என் மேல காட்டுங்கன்னு. ஆனா இவர் சரியான ஒரு ஆளா இருந்தா இறந்த உடனே களத்துல வந்து மக்களோட நின்று இருக்கணும். இது எப்படி அது முரண் ரொம்ப இதா இருக்குங்களே, தப்பா இருக்குது.
இப்போ அந்த வீடியோவை பாத்தீங்களா?
அதை பார்த்தேன் பார்த்தேன் அது
எடி எடிட் எப்படி பண்ணிடுறாங்க பாத்தீங்களா? அது ரியலா பேசிக்கிறாரா? அதை கூட ரியலா பேசல, அது எடிட் பண்ணி எடிட்
பிரச்சாரம் அப்போ தாடியெல்லாம் இருந்துச்சு. இப்போ வீட்டுக்கு போனா தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு இந்த மக்கள் இறந்ததை கூட இந்த தாடி ட்ரிம் பண்றதெல்லாம் நேரம் இருக்கு, நான் மக்களை பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்ற ஒரு கேள்வியை முன் வருதாங்க.
அப்படியே அவரு இங்கிருந்து ஏர்போர்ட்ல இருந்து திருச்சி ஏர்போர்ட் போனார் இல்லைங்களா? அங்க போய் பாத்தீங்களா எத்தனை பேருக்கு செல்ஃபி எடுத்தாரு, என்னென்ன பண்ணாரு பாத்தீங்களா? அதெல்லாம் பாருங்க. இந்த ஒண்ணுமும் புரிஞ்சிக்கல தெரிஞ்சுக்கலாம், என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம நம்ம அப்படியே பார்த்துன்னு தான் போயிட முடியும். இந்த கருத்தை தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களோட வளர்ச்சி எப்படின்னா இருக்கும் தவெக வளர்ச்சி? ஏன்னா இப்போ தொண்டர்கள் நிறைய பேர் விழுந்துங்கிறாங்க. பெண்கள் ஓட்டு இன்னும் ரொம்ப, நான் கருத்து கணித இடத்துல வாக்கு போட மாட்டேன், ஏன்னா என் மகன் இறந்துட்டான், அது கூட நீ பார்க்கலாம், நான் எப்படி ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு கரூர் மக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இது நான் எப்படி பாக்குறது? அவ்வளவுதான். இது கரூர் மக்களுடைய அந்த நாற்பது பேர் வீட்டுடைய நிலைமை தான் எனக்கும். சரியா? அப்படி இருக்கிறப்ப நான் அதுக்கான கருத்து நான் எதுவும் சொல்ல விருப்பப்படல. ஏன்னா அதுலயே ஒரு பொம்பளை ஒன்று சொல்லுது, என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சுங்க அதை?
அதான் என் குழந்தை இறந்தா பரவாயில்ல, தளபதி பத்திரமா இருக்காரு, இன்னொரு குழந்தை கூட நான் பெத்துப்பேன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னா அது
அவ பாரு, புள்ள பெக்கணும் எல்லாம் பெத்துக்க மாட்டா. சரியா? அவளெல்லாம் பேசுறா பாரு, அவளெல்லாம் செருப்புல அடிங்க ஃபர்ஸ்ட்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது பேர் என்ன நாங்கள் வந்து பதிவு போட்டு இந்த மாதிரி தாவேகால பயணிச்சோம், விஜய் எனக்கு பிடிக்கும், நாங்கள் இறந்தா கூட எங்களுக்கு வராது, அப்போ படத்தை அவர் சினிமா தான், அவர் சினிமாவுக்கு தான் செட் ஆவாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவர் ஒன்றும் முழு அரசியல்வாதியாவே ஆகல, இன்னும் படம் தான் நினைச்சுக்கிறாரு. இப்போ வந்து கூட படத்தை தான் பத்தி பேசுறாரு தவிர வேற எதனா பத்தி பேசுறாரு அவரு.
ஆனா நாங்க தவெக தொண்டர்கள் வந்து என்ன சொல்றாங்க, திமுக மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், ஆயிரம் கருத்து இருக்கலாம், கெட்டவங்கள ஊழல் ஆட்சியா கூட இருக்கலாம். நாங்க இறந்த உடனே முதலமைச்சர் வந்தாரா இல்லையா, அந்த முதலமைச்சருக்கான வேலையை அவர் சரியா செஞ்சாருல்ல, அப்ப நீ முதலமைச்சர் ஆகணும்னு நீ வந்து நின்றுக்கணும் இல்ல, இப்பயே நீ எங்களை கொல்ற, நாளைக்கு எப்படி நீ நல்லது பண்ணுவேன்னு இந்த கேள்வி வந்து தவெக தொண்டர்களை கேள்வி எடுத்திருக்காங்க.
அதேதாங்க, திருச்சி ஏர்போர்ட்ல போய் அந்த அந்த விமானத்துல ஊழியர்கள் இருக்கிறாங்களே அவங்க கூட எல்லாம் போய் நின்று வீடியோ இது செல்ஃபி எடுக்கிறாரு. அவர் எப்படி நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அவர் வந்து ஆட்சி அமைச்சிருவாரு? அமைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் அவர்கள் வந்து விஜய்க்கு ஒரு ஆதரவு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா மக்களுக்காக முதல்ல நிக்க கத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு அசமாவே தான், ஆனா நீங்க களத்துல நின்று இருக்கணும், வீட்டுக்கு போனது தப்பு, ஏன்னா உங்களை நம்பி தான் அந்த கூட்டம் கூடுது, இப்ப இறந்துக்கிறப்ப நீங்க அங்க நின்று இருக்கணும், வீட்டுக்கு போனது தப்புன்ற மாதிரி ஒரு வார்த்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது எப்படின்னா பாக்குறீங்க?
இப்போ ஒரு பிரபலம் அங்க இருக்கிறாருன்னா கொஞ்சம் திரும்பவும் கூட்டம் ஆகும், இல்ல ஆவேசம் ஆகலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ நீ யாருக்கு தெரியாத கூட ஹாஸ்பிட்டல்ல போய் பாத்துக்கலாமே, பாத்துக்கணும்.
இல்ல குறிப்பிட்ட அவங்க கட்சி தொண்டர்கள் கூட போய் பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணியிருக்காங்க.
பாக்காது நீங்க தெரிஞ்சோம்.
மருத்துவமனையில் இருக்காங்க, விஜய் வரலாம் கூட பரவாயில்ல, அவங்க கட்சி தொண்டர் கூட யாரும் எட்டி கூட பார்க்கலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் தமிழ் தெரியாதவன், அதான் என்னது அது, அது எல்லாருமே சொல்றாங்களே எண்பத்தி எண்பத்தி எண்பது ஓட்டுன்றதுக்கு அவன் வேற மாதிரி சொல்றாங்க.
இல்ல எம் எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலுன்றவனெல்லாம் அவரு இது வைக்கிறாரு. அப்புறம் எப்படி தமிழ் மக்களுக்கு அவரு இது வரும்? ஆ, இதுதான் என் கருத்து.
நிறைய பெண்கள் வந்து விஜய்க்கு வாக்கு போடலாம்னு நிலைமையில தான் இருந்தேன், என் மகன் இறக்கல, ஆனா எங்க குழந்தையா இருந்தாலும் அதுவும் நானும் ஒரு தாய் தான், எனக்கு ஒரு அந்த தாயோட வழி தெரியும். இப்ப அங்க நிக்காதவங்க மட்டும் எப்படி நிற்பான்னு சொல்லிட்டு நம்ம எங்க லோக்கல் இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க கூட நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் கல்லூரி மாணவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, முடியாது போட மாட்டேன், நோட்டாக்கு போறது ஒன்று விஜய்க்கு போறது ஒண்ணு, ஏன்னா என்ன மாற்றம் வரப்போறது இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா எந்த மாற்றமும் வராது. இந்த பக்கம் அண்ணா வைக்கிறேன், இந்த பக்கம் எம்ஜிஆர் வைக்கிறேன் அவங்க.
டிவிகே டிவிகேன்றாங்கண்ணா.
அதான் டிவிக்கே டிவிக்கேன்னு தான் சொல்லுவாங்க, இதை தான் பண்ணுவாங்க.
ஆனா ஆரம்பத்துல சீமான் வந்து பார்த்தா தம்பி தம்பின்னு இருந்தாரு. இப்போ மாற்று மாற்று இவர் வந்து விஜய் ஒரு மாற்றத்தை கொண்டு வரான்னு எதிர்பார்க்கறப்போ அண்ணாவும் கொண்டு வராரு, எம்ஜிஆரையும் கொண்டு வராரு. அப்போ இவ்வளவு நாள் ஊழல் லஞ்சத்துக்காரன் இவங்க ரெண்டு பேர் தான். நீ திரும்ப அவங்களே கொண்டு வரப்போ பயங்கரமா எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு குறிச்சி தவெக தொண்டருக்கு வந்து சீமான் இறந்துடணுன்ற கருத்தை பதிவு பண்றாங்க, பயங்கர விமர்சனம் பண்றாங்க.
அதான் உண்மையே சில நேரத்துல கசக்கணுவாங்க இல்லையா, அது இதுவும் ஒண்ணு சொல்லலாம்.
சீமான் அவன் செத்துருவாங்க, அவங்களாம் ஒரு ஆள் இல்லை செத்துருவான் பாருங்க அப்படி இப்படின்னாங்க. ஆனா அப்படி சொன்ன தொண்டர்கள் தான் இப்போ அவங்க அநேகமே இறந்துட்டு இருக்காங்க. அதுக்கும் சீமான் தான் போறாரு.
ஆமா, அதுக்கும் அவர் தான் போறாரு. எல்லாத்துக்குமே அவர் போய் முன்ன நில்றாரு. இன்னைக்கே அவரு தூட்டுறாங்கன்றாங்களே, அந்த மாதிரி பேசுறாங்க. என்ன பண்ண முடியும்?
தவெக தொண்டர்கள் நீங்க சொல்லணும்னு என்ன சொல்லுவீங்கண்ணா? ஏதாச்சும் ஒரு கருத்து.
கரெக்டா முடிவு பண்ண சொல்லுங்க, கொஞ்சம் தெளிவா பேச சொல்லுங்க. என்ன நடந்துக்குது இப்போ, அதுக்கான இதே நடக்கல, அதுக்கான பேச்சே பேசல ஒன்னும். விஜய் வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு, அந்த வீடியோ போடுறதுக்கு நேர்ல போயிட்டுக்கலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட் விஜய் வந்து வெளியில வந்து பேச சொல்லுங்க, சரிங்களா? இதுக்கான இவ்வளவு நாள் ஆகுது, இதுக்கான போய் பேசிக்கணும் இல்லையா? போய் பேசல. இப்படியாப்பட்ட தலைவர் பின்னாடி போனா என்ன ஆகும் நாடு?
முதல் முதல்வர் ஆகிறதுக்கான தகுதி விஜய்க்கு இருக்காண்ணா?
அந்த தகுதி இல்லைண்ணா, கிடையாது. இன்னும் படமே நடிச்சுக்கிறாரு அவரு, சரிங்களா?
நன்றிண்ணா.